அக்கா திட்டி ஒரு பிரோஜனமும் இல்லை அக்கா அந்த கமாண்டு ஐயோ திட்டி பிரோஜனம் இல்லைதான்ப்பா என்ன பண்ணி தொலையிறது லொடுக்கு பாண்டி வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட் ஆஷிவா ரொம்ப டென்ஷன் எடுத்துறாங்க ரொம்ப ரொம்ப கடுப்பேற்றி பார்க்கறாங்க பிரதர் முடியல மண்டையை வேணும்னே சூடு ஏற்ற வராங்க நான் ஆர்மியில் இருக்கேன் அக்கா அப்படிங்களா தம்பி ட்ரை பண்ணுறேன் சரண் பிரதர் நான் ட்ரை பண்றேன் என்ன சாப்பிட்டீங்க ஹாய் அக்கா ஹாய் கெவின் சாப்பிட்டீங்களாப்பா அப்படிங்களா மாதவன் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க

காவியா நீங்கள் எந்த ஊர் என்ன பண்ணுறீங்க சரண்யா நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா நீங்கள் எந்த ஊரில் சொல்லுங்கள் அதுக்கு சரியாச்சு கேட்போம் ஹாய் வினோ வெல்கம் எப்படி இருக்கீங்க பாட்டெலாம் பாட மாட்டாங்க யூடியூப் காப்பிரைட் ப்ராப்ளம் இருக்குது பாட மாட்டாங்க ஹாய் வினோ ஹாய் சதீஷ் பரன் அவன் பேர் ஒழுங்காக இல்லை பேரே முதல்ல சரியில்லை என்ன படிக்கிறது எனக்கு தெரியல அப்படிலாம் பொறுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது நான் என்ன தப்பா வீடியோ போட்டு உட்காந்துருக்கேன் அவன் என்ன வேணா கேட்டா நான் கேட்டுட்டு போறதுக்கு அதெல்லாம் பொறுக்க முடியாது ஹாய் ஹாய் இருக்கீங்க பாண்டி பிரதர் பாண்டி பிரதர் ஓகேங்களா துபாய்ங்க நான் ஹாய் சிஸ்டர் ஹாய் குச்சி மிட்டாய் பிரதர் வெல்கம் சாப்பிடணும் சங்கர் பிரதர் நீங்கள் சாப்பிட்டீங்களா சதீஷ் ஹாய் காவியா நானும் ஈரோடு தான் காய் காவியா மாதவீரா நம்ம சென்னை சிஸ்டர் ஈரோடு ஒரு லைக் நீங்க சாப்பிட்டீங்களா குச்சிமிட்டாய் பிரதர் என்ன சாப்பிட்டீங்க நீங்க எந்த ஊர் சொல்லுங்க எப்படி இருக்கீங்க ஒருவேளை நம்ம லைவ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல லைவுக்கு லைக்கை போட்டுருங்க பிடிச்சிருந்தா ஐடியை ஜாயின் பண்ணிடுங்க ஐடியில் ஜாயின் பட்டன் இருக்கு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கில இல்லனாலும் பரவாயில்ல ஷார்ட்ஸ் பாருங்க பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஆமா தான் இருக்கேன் பாண்டி பிரதர் கதிரவன் வணக்கம் டாடா பாய் பாய் செவன் பிப்டி என்னம்மா முத்துராஜ் என்ன ஹாய் ஆமா காயத்ரி சிஸ்டர் நான் ஹாய் குட் நைட் காவியா வாங்க மீண்டும் சந்திப்போம் பாய் அக்கா பேட் கமன் போட நான் சொல்லுவேன் எப்பா நானப்பா கேட்கறேன் பேட் கமன் போட சொல்லு ஏன்ப்பா நீ வேற வேதனை கலப்புற இந்த பன்னாடங்க அடங்க மாட்டேன்றாங்க நானே கத்திட்டு கிடக்குறேன் அந்த கதை எடுக்க வேணாம்னு நினைச்சாலும் முடியலை பண்ணாட பரதேசங்க எங்க இருக்க நாயம் வந்து நம்ம நம்ம லைவ்லதான் வந்து உக்காந்து எல்லா பக்கம்தான் லைவ் போடுறாங்க ஆனா ஏன் இங்க